அனைத்து அரசியல் கட்சிகளையும் சேர்ந்த இளம் அரசியல்வாதிகளை பயிற்றுவிக்கும் ஒரு நோக்கோடு 2 வார காலத்துக்கு இந்தியாவுக்கு ஒரு பயணம் மேற்கொண்டிருந்தனர். அந்த நிகழ்விலே அந்த சென்று வந்த அரசியல்வாதிகள் பேசுகிற போது சிலர் தாங்கள் இந்தியாவுக்கு போய் வந்துவிட்டோம், ஆனால் வடக்குக்கு வரவில்லை, யாழ்ப்பாணத்துக்கு வந்ததில்லை என்று சொன்னதன் காரணமாக இலங்கை தமிழரசு கட்சியாக நாங்கள் உங்களை வடக்குக்கு வரவேற்கிறோம், நீங்கள் வரலாம், எங்களை வந்து சந்திக்கலாம் என்று அழைப்பு விடுத்ததன் நோக்கம் ஏற்றுக்கொண்டு அவர்கள் வந்திருக்கிறார்கள். திரு டில்வின் சில்வா எப்படியாவது 4 பேரையாவது அனுப்புவோம் என்று வாக்குறுதி கொடுத்திருந்தாலும் அவரும் அனுப்பப்படவில்லை.
வணக்கம். மற்றும் ஒரு செய்தி. இலங்கை தமிழரசு கட்சியின் அழைப்பின் பெயரில் தென்னிலங்கையைச் சேர்ந்த அரசியல் கட்சிகளின் இளம் தலைவர்கள் ஒன்று யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளனர். அண்மையில் 14 அரசியல் கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் 24 பேர் கொண்ட இளம் அரசியல் தலைவர்கள் குழு இந்தியாவுக்கு விஜயம் செய்ததை தொடர்ந்து வடமாகாணத்துக்கு விஜயத்தை மேற்கொண்டுள்ளனர். இவ்விஜயத்தின் போது வடக்கு மாகாண மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் கள விஜயங்கள் மேற்கொண்டு இளம் அரசியல் தலைவர்கள் தெளிவுபடுத்தவும் உள்ளனர்.
ශ්‍රී ලංකා පොදු ජන පෙරමුණ නියෝජනය කරන්නේ. මම මුලින්ම ඉතාම හෘදයාංගමව ගෙන යාම සඳහා. දේශපාලනය කියලා කියන්නේ.
அனைவருக்கும் காலை வணக்கம். அன்போடு அனைவரையும் இந்த கலந்துரையாடலுக்கு வரவேற்கிறோம். இந்த நிகழ்வானது சில மாதங்களுக்கு முன்னர் அனைத்து அரசியல் கட்சிகளையும் சேர்ந்த இளம் அரசியல்வாதிகளை பயிற்றுவிக்கும் ஒரு நோக்கோடு 2 வார காலத்துக்கு இந்தியாவுக்கு ஒரு பயணம் மேற்கொண்டிருந்தனர். பாராளுமன்றத்திலே பிரதிநிதித்துவப்படுத்தப்படுகிற அனைத்து அரசியல் கட்சிகளும் அதிலே அங்கம் வகித்திருந்தார்கள். அவர்கள் 22 பேர் அந்த பயணத்தை முடித்து திரும்பின பிறகு கொழும்பிலே அவர்கள் மீளவும் சந்திப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டது. அந்த நிகழ்விலே அந்த சென்று வந்த அரசியல்வாதிகள் பேசுகிற போது சிலர் தாங்கள் இந்தியாவுக்கு போய் வந்துவிட்டோம், ஆனால் வடக்குக்கு வரவில்லை, யாழ்ப்பாணத்துக்கு வந்ததில்லை என்று சொன்னதன் காரணமாக இலங்கை தமிழரசு கட்சியாக நாங்கள் உங்களை வடக்குக்கு வரவேற்கிறோம், நீங்கள் வரலாம், எங்களை வந்து சந்திக்கலாம் என்று அழைப்பு விடுத்ததன் நோக்கம் ஏற்றுக்கொண்டு அவர்கள் வந்திருக்கிறார்கள். இந்தியாவுக்கு சென்ற குழுவிலே அநேக மாணவர்கள் வந்திருக்கிறார்கள். துரதிருஷ்டவசமாக அரசாங்க கட்சியிலே இருந்து நான் நினைக்கிறேன் 6 பேர் இந்தியாவுக்கு சென்றிருந்தார்கள். அவர்கள் எவரும் வரவில்லை.
JVP பொதுச் செயலாளர் திரு டில்வின் சில்வா எப்படியாவது 4 பேரையாவது அனுப்புவோம் என்று வாக்குறுதி கொடுத்திருந்தாலும் எவரும் அனுப்பப்படவில்லை. அந்த ஒரு குறைபாடு தவிர மற்ற கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் மிக உற்சாகமாக வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று காலை இந்த நிகழ்விலே வடக்கிலே இருக்கிற எங்களுடைய அரசியல் தலைவர்கள், விசேடமாக எங்களுடைய உள்ளூராட்சி மன்றங்களுடைய தவிசாளர்கள், உபதவிசாளர்கள், முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்கள், எங்களுடைய கட்சியின் தலைவர் ஐயா CVK Sivagnanam இருக்கிறார். எங்களோடு ஒரு கலந்துரையாடல், அரசியல் சம்பந்தமான விடயங்களை கலந்துரையாட இருக்கிறோம். ஆக்கபூர்வமாக இந்த கலந்துரையாடல் அமையும் என்று நாங்கள் நம்புகிறோம். இதைத் தொடர்ந்து புயரத வண்டியிலே காங்கேசன்துறைக்கு செல்ல இருக்கிறார்கள். அங்கே காங்கேசன்துறை துறைமுகத்தை பார்வையிடுவார்கள். பின்னர் பலாலி விமான நிலையத்தை பார்வையிடுவார்கள். அந்த இடைவெளியிலே அங்கே விடுபடாத காணிகளையும் கட்டாயம் கண்டே ஆக வேணும், அதையும் பார்வையிடுவார்கள். பின்னேரம் வேறொரு குழுவோடு இன்னொரு இங்கே வாழுகிற மக்களுடைய கதைகளை கேட்பதற்கான ஒரு நிகழ்வு இருக்கிறது. அதிலே வேறு ஆட்கள் வந்து கலந்து கொள்வார்கள். நாளைய தினமும் அவர்களுக்கு சில நிகழ்வுகள் இருக்கின்றன. யாழ்ப்பாண ஜஃப்னா லைப்ரரி முக்கியமான இடம், அதனை இன்றைக்கு பார்வையிட இருக்கிறார்கள். அப்படியாக இங்கே இருக்கிற விவகாரங்களை பார்ப்பதற்கும் இங்கே இருக்கிற மக்களோடு, மிகவும் விசேஷமாக மக்களோடு கலந்துரையாடலுக்குமாகத்தான் இந்த பிரயாணம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. நான் மிகவும் சுருக்கமாக இதை ஆங்கிலத்திலே சொல்லுகிறேன். அதன் பிறகு கம்பஹா மாவட்டத்து பாராளுமன்ற உறுப்பினர் திரு பிரசாத் சிறிவர்தன அவர்கள் சில கருத்துக்களை சொல்லுவார். எனது இடது பக்கத்திலே திருமதி கண்டி மாவட்டத்தைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் திருமதி கிரியலை அவர்கள் இருக்கிறார்கள். I warmly welcome all of you to this discussion. This is a follow-up of a training course that young political leaders from all the political parties in Sri Lanka, parties that are represented in parliament, undertook to India for a 2-week study tour. Once they came back, there was a reunion in Colombo, and this thought arose there that they must come to the north as well. And so Ilangai Tamilarasu Katchi extended an invitation, and I'm glad, I'm thankful to them for accepting that invitation and coming over. Already the interactions have been very healthy and very useful. And this morning there'll be a Discussion where the young political leaders from our party in the north, there is a team that has already come from Mullaitivu, there's another team expected from Vavuniya, and several of our chairpersons from the councils in Jaffna are here. Our party president, Honorable C.V.K. Sivagnanam, is also present here. We will have a forthright, open political discussion this morning, and we hope that that will enrich both sides and be very useful for our interactions in the future. Honorable Prasad Siriwardena, who's on my right, is a member of parliament from the Gampaha district. On my left is Ms. Kiriella from Kandy district, member of parliament. Prasad will also say something in Sinhala. මං කිව්වේ මේ අද දවසේ හෙට දවසත් මේ යාපනයට පැමිණලා ඉන්න මේ මන්ත්‍රීවරුන් අනිකුත් දේශපාලකයන් මාස කිහිපයකට පෙර ඉන්දියාවට ස්ටඩි ටුවර් එකක් ගැන ගියා. සියලු පක්ෂ නියෝජන කරලා තමයි ඒ ස්ටඩි ටුවර් එකට ගියේ. 22 දෙනෙක් ගියා. ඉන් පසුව කොළඹේ නැවත හමු වෙච්ච අවස්ථාවේදී යාපනයටත් එන්න ඕනේ කියලා සමහර අය කියපු නිසා ඊළඟ තමිලරසු කච්චි අපි ආරාධනා කරා යාපනයට එන්න කියලා. ඒ නිසා තමයි දැන් මේ දවස් දෙකම යාපනයේ මේ ගමන අරේන්ජ් කරලා තියෙන්නේ. අවාසනාවට ආණ්ඩු පක්ෂයෙන් නියෝජනය කරගෙන කවුරුත් ඇවිල්ලා නැහැ. අපි ආරාධනා කරා ගරු ශානකියන් රාසමාණිකම් මහතා ටිල්වින් සහෝදරයාට කතා කරලා එතුමා කිව්වා අඩු ගානෙන් 4 දෙනා කීප දෙනෙක් යවනවා කියලා පොරොන්දු වුණා. හැබැයි කවුරුත් ඇවිල්ලා නැහැ. ඒ අඩුපාඩු විතරක් අනිත් පක්ෂ නියෝජනය කරගෙන ඇවිල්ලා ඉන්නවා. අද උදේ තියෙන සාකච්ඡාව මේ උතුරේ ඉන්න තරුණ දේශපාලකයන්ත් එක්ක සාකච්ඡාවක් තියෙනවා. අපේ පළාත් සභා නෙමෙයි පළාත් පාලන ආයතන නායකයෝ කීප දෙනෙක් මෙතන ඇවිල්ලා ඉන්නවා. ඒගොල්ලන්ත් එක්ක මේ සාකච්ඡාව පවත්වන යනවා. ඉන්පසුව කාංකේසන්තුර පලාලි වගේ තැන්වලටත් යන්න අපි සූදානම් කරලා තියෙන්නේ.
I didn't go. Huh? Went to India. I didn't go.
ඒක දෙයක් නෑ. දෙකයි. JV.
பயிற்றுவிக்கும் ஒரு நோக்கோடு 2 வார காலத்துக்கு இந்தியாவுக்கு ஒரு பயணம் மேற்கொண்டிருந்தனர். பாராளுமன்றத்தில் எங்களை வந்து சந்திக்கலாம் என்று அழைப்பு விடுத்ததன் நோக்கம் ஏற்றுக்கொண்டு.
පාලම ඉදිකිරීම පැත්තකින් තිබ්බොත් ඊට කලින් මේ කොහොමද වරාය සංවර්ධනය කරලා ඉන්දියාව සහ ලංකාව අතර ගුවන්තොටුපළ සාර්ථක කරලා මීට වඩා දියුණු කරලා කොහොමද ඉන්දියාව සහ අපි අතර තියෙන ස්ටෙප් එකට යන්න යන්න ඒ ආර්ථික
විශේෂයෙන්ම මෑත කාලීනව අලුත් පරම්පරාවක් එක්ක අපේ රටේ දේශපාලනය ශීඝ්‍රයෙන් වෙනස් වෙමින් පවතිනවා.